எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான நாட்டு மக்காச்சோளம் அதை வந்து வேக வச்சுட்டு அதில் ஒரு சின்ன ரெசிபி ஒன்று பார்க்கலாம். இந்த மக்காச்சோளம் வந்து ரொம்பவே ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம வழக்கமாக வாங்கி சாப்பிட்ற ஸ்வீட் கார்ன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வெந்துடும், கொஞ்சம் இனிப்புத்தன்மையோடு இருக்கும். அதனால் நம்ம அதிகமாக அதை லைக் பண்ணி நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இதில் வந்து ரொம்பவே அதோட சத்துக்கள் நிறைய இருக்குது. இந்த நாட்டு மக்காச்சோளத்தில் வந்து நார் சத்து ரொம்பவே அதிகம் அப்படிங்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகி மூல நோய் வராமல் வந்து இது வந்து தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு வயிறு மற்றும் குடல் சம்மந்தப்பட்ட புற்றுநோய்கள் வந்து வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து மக்காச்சோளம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்னை விட நாட்டு மக்காச்சோளம் நீங்கள் வாங்கி சாப்பிட்றது நல்லது. மக்காச்சோளம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த ஹேர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது அந்த அதோட தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். முழுசாக வந்து போடுறதா இருந்தால் பெரிய குக்கர் வச்சிங்கன்னா முழுசாக கூட நீங்கள் போடலாம். நான் வந்து குக்கர் உள்ளே போடுற அளவுக்கு நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி, அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி வச்சா போதும். அந்த அளவு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், இது மட்டுமே நீங்கள் போட்டு வேக வச்சா போதும், வேறு எதுவுமே போட தேவையில்லை. இதை போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா விசில் கூட வைக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரம் குழஞ்சி போகாது. ஸோ அதனால் நான் வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதை நல்லா ஆற வச்சுருங்க. ஓரளவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக காரத்தூள், கொஞ்சமாக வந்து உப்பு, பொடி உப்பு இது எடுத்து வச்சுட்டு ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த உப்பு மிளகாத்தூளை வந்து நீங்கள் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த லெமன் இருக்கு இல்லையா, அதில் பாதி லெமன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் அந்த பகுதியில் இருக்கிற சீட்ஸை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சாறை வந்து இதில் தொட்டுக்கிட்டே அப்படி பிழிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து அந்த மக்காச்சோளம் வேக வச்ச மக்காச்சோளத்தில் வந்து எல்லா பக்கமும் நீங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சோளக்கதிர் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக அடுப்பில் சுட்டு கூட சாப்பிட்லாம். சுட்டு சாப்பிட்றது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அது வந்து நல்லா குக்காக இருக்கா அப்படிங்கிறது வந்து நமக்கு கரெக்டாக வேக வச்சுருக்கா இல்லைங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா. அதனால நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு இப்படி குக்கரில் வச்சு நீங்கள் வேக வச்சு சாப்பிட்றதே பெஸ்ட்டு. அடுப்பில் வச்சு சுட்டு சாப்பிட்டா நமக்கு அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்படி முழுசாகவும் நீங்கள் சாப்பிட்றலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சோளத்தை வந்து ஃபுல்லாக உதுத்து கூட எடுத்துக்கலாம். சோளத்தை நீங்கள் உதுத்து எடுக்கிறதுக்கு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. சூடாக இருந்தால் கண்டிப்பாக உதுத்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் ஒரு லேயரை நீங்கள் நீட்டாக எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த லேயரை வந்து உங்களுக்கு உரிக்கிறது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அதுலேயுமே கொஞ்சமாக நீங்கள் காரத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி லெமனை பிழிஞ்சு விட்டு நீங்கள் சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் அப்புறம் பெப்பர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மக்காச்சோளம் உதுத்ததை வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அதில் கொஞ்சம் மசாலா பவுடர்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கிரேவி பதத்தில் நீங்கள் வச்சுருந்தா கூட நீங்கள் இந்த சப்பாத்திக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான மக்காச்சோளம் வந்து அருமையாக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.